Hello friends, இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து வெயிட் லாஸ்ல இருந்தப்போ அந்த டே ஃபுல்லாகவே நான் என்ன சாப்பிட்டேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஃபைபரும் ப்ரோட்டீனும் நிறைஞ்ச ஒரு சூப்பரான ரெசிபிஸ் தான். ரொம்பவும் சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நான் மார்னிங் வந்து பார்லி வச்சு ஒரு கிச்சடி தான் பண்ணியிருந்தேன். அதுக்காக முந்தின நாள் நைட்டே வந்து பார்லியை ஊற வச்சிருந்தேன். பார்லி அரிசியில நீங்க வந்து கிச்சடி பண்றீங்க அப்படின்னா அந்த அரிசியை முந்தின நாள் நைட்டே ஊற வச்சிருங்க. நான் ஒரு இந்த கிளாஸ்ல வந்து அரை கிளாஸ் அளவுக்கு பார்லி எடுத்திருந்தேன். கண்டிப்பா ஒரு 10ல இருந்து 12 மணி நேரம் நிச்சயமா ஊறணும், அப்பதான் நல்லா இருக்கும். இப்போ நல்லா நான் வாஷ் பண்ணியாச்சு. 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணி சேர்த்து நல்லா ஊற விட்டுருக்கிறேன். நான் வந்து ஓவர் நைட் தான் சோக் பண்ணேன். இது அப்படியே இருக்கட்டும். மார்னிங் ஆயிடுச்சு. இப்போ அதே கிளாஸ்ல நான் எந்த கிளாஸ்ல வந்து பார்லி எடுத்தேனோ அதே கிளாஸ்ல ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கிறேன். அரை கிளாஸ்க்கு 1/4 கிளாஸ் அப்படிங்கிற ரேஷியோல எடுத்திருக்கிறேன். பருப்பு நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இது ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஊறட்டும், ஊற விட்டுருங்க. பார்லியும் நல்லா வந்து ஊறி வந்திருக்கு பாருங்க. நைட்டு ஊற வச்சது நல்லா ஊறி இருக்கு. எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னு பாருங்க. இப்போ நம்ம குக்கர்ல ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் இங்க நெய் சேர்த்துருக்கிறேன். நீங்க வந்து நல்லெண்ணெய் சேர்த்து கூட பண்ணலாம். நான் இன்னைக்கு நெய்யில தான் செஞ்சிருக்கிறேன். நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமா சீரகம், கருவேப்பிலை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்ச பார்லியை இதுல சேர்த்துடலாம். பாசிப்பருப்பையும் இதுல சேர்த்துக்கோங்க. மொத்தம் வந்து 3/4 கிளாஸ் அளவுக்கு நான் இன்னைக்கு பார்லியும் பருப்பும் சேர்த்து 3/4 கிளாஸ் எடுத்தேன். ஸோ அதே கிளாஸ்ல நான் இன்னைக்கு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இது கொஞ்சம் தண்ணி ஆட்டம் தான் இருக்கும். ரொம்ப தண்ணியா வேணாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தண்ணியோட அளவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா மஞ்சள் தூள், கொஞ்சமா பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கையளவுக்கு சும்மா அப்படியே கொத்தமல்லி தலையை அள்ளி போடுங்க. நல்லா ஃப்ளேவர் சூப்பரா இருக்கும். இது ஒரு 5 விசிலுக்கு அப்படியே குக் பண்ணி விட்டுருங்க. இது குக் ஆகுற நேரத்துல நம்ம பட்டர் பீன் கிரேவி சைட் டிஷ்ஷா பட்டர் பீன் கிரேவி எப்படி பண்றதுன்னு பாத்துடலாம். இது வந்து ஃப்ரெஷ் பட்டர் பீன். இது ஒரு 2 விசிலுக்கு நான் குக் பண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ அதே குக்கர்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சீரகம், கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு கருவேப்பிலை ஒரு 2-3 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளியை இதுல சேர்த்துருக்கிறேன். தக்காளி நல்லா சாஃப்டா வதங்கணும். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசிய வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்ச பட்டர் பீன்ஸை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் சேர்த்துருக்கிறேன். இது வந்து எங்கள் வீட்டில் செஞ்ச குழம்பு தூள். நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்ச குழம்பு தூளே யூஸ் பண்ணிக்கோங்க. கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிட்டு இந்த தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக வற்றணும். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வத்திட்டே இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக மல்லி இலையை தூவி விட்டுக்கோங்க. நல்லா திக் கிரேவியாக வரணும். இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட அருமையான பட்டர் பீன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சைட் கிச்சடியும் நல்லா வெந்துருச்சு. நான் ஒரு 5லேருந்து 6 விசிலுக்கு வந்து விட்டேன். நான் வந்து 3/4 கிளாஸ்க்கு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்தனால இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு தண்ணியாக வேணாம், கொஞ்சம் கெட்டியாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா தண்ணியோட அளவை கம்மி பண்ணிக்கோங்க. இதுதான் என்னோட பிரேக்ஃபாஸ்ட். நான் இந்த அளவுக்கு தான் வந்து சாப்பிட்டேன். பார்லி கிச்சடியும் பட்டர் பீன் கிரேவியும் சூப்பராக என்ஜாய் பண்ணேன். அதுக்கப்புறமா ஒரு கப் சூடாக காஃபி குடித்தேன். சர்க்கரை கம்மியாக நல்லா ஸ்ட்ராங்காக. நான் காலையில் சாப்பிட்டது வந்து அரௌண்ட் ஒரு 8:30 இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டுட்டு 9 o'clock போல் காஃபி சாப்பிட்டேன். பார்லி கிச்சடி சாப்பிட்டனால அவ்வளோவா எனக்கு வந்து மத்தியானம் சீக்கிரமாக பசிக்கலை. அதனால கொஞ்சம் பசி எடுத்ததுக்கு அப்புறமா சமைக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆஃப்டர்நூன் வந்து ரைஸ் சாப்பிட தோணலை. அதனால சப்பாத்தியும் பாசிப்பருப்பும் தால் தான் சாப்பிட்டேன். அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பை குக்கர்ல சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா தாலுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பேன்ல கொஞ்சமா எண்ணெய் சேர்த்து சீரகம் கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. கடுகு கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 3 மட்டும் சேர்த்துருக்கிறேன். அப்புறம் ஒரு பெரிய சைஸ் பூண்டை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் சேர்த்துருக்கேன். அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம வதக்குனதை நம்ம ஆல்ரெடி ஊற வச்சிருக்கிற அந்த பருப்புல சேர்த்து அது கூடவே கொஞ்சமாக மல்லி இலை அதையும் சேர்த்துக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போகிறது கிடையாது, பச்சை மிளகால இருக்கிற காரம் மட்டுமே தான். அதனால உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி ஸ்டவ்ல வச்சு ஒரு 3 விசிலுக்கு குக் பண்ணிட்டு ப்ரெஷர் எல்லாம் கம்ப்ளீட்டாக இறங்கினதுக்கு அப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணிங்கன்னா நம்மளோட தால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு தோசை, இட்லி, பூரி, பொங்கல்னு எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். நான் அன்னைக்கு வந்து சப்பாத்தி தான் சாப்பிட்டேன். ரெகுலராக வாங்குற கோதுமை மாவுல தான் நான் அன்னைக்கு சப்பாத்தி செஞ்சேன். ஸோ 2 சப்பாத்தி வித்தவுட் ஆயில், ஆயில் எதுவுமே சேர்க்காம 2 சப்பாத்தி மட்டும் அன்னைக்கு எடுத்துக்கிட்டேன். லஞ்ச் சாப்பிட்றப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4 மணி இருக்கும். மார்னிங் வந்து பார்லி கிச்சடி சாப்பிட்டனால அவ்வளோவா பசிக்கலை. ஸோ நான் நல்லா பசிச்சு சாப்பிட்டப்போ ஒரு 4 மணி அந்த டைமில் தான் நான் வந்து லஞ்ச் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 6 மணி போல் ஒரு ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால வந்து சாத்துக்குடி ஜூஸ் தான் எடுத்துக்கிட்டேன். என் பையன் தான் ஜூஸ் போட்டுட்டு இருந்தான், நான் தான் செய்வேன் அப்படின்னா. அப்புறம் நைட்டுக்கு வந்து பெருசாக பசிக்கலை, அதனால பப்பாளி வந்து நல்ல பழமாக இருந்துச்சு. ஸோ அதை தான் கட் பண்ணி கொஞ்சமாக ஒரு சின்ன பவுல் அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ அன்றைக்கி என்னோட டே வந்து இந்த மாதிரி தான் போச்சு. சிம்பிளான ரெசிபியாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் வெயிட் லாஸ் ஜேர்னியை இந்த மாதிரி ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. நைட் வந்து நான் சாப்பிடும்போது டைம் ஒரு 8 மணி இருக்கும். நான் தூங்குறதுக்கு ஒரு 11:30 ஆயிருக்கும். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. வெயிட் லாஸில் இருந்தப்போ நான் இந்த மாதிரியெல்லாம் ஃபுட் எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.